என் பெயர் Malaysia என்று கூறும் அமெரிக்க பெண்ணின் காணொளி இணையவாசிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. At P G M N underscore go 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 என்ற டிக்டாக் கணக்கில் பகிரப்பட்ட காணொளியில் அமெரிக்க பெண் தன் பெயர் Malaysia என்று தெரிவித்துள்ளார். முதல் முறையாக அவர் இங்கு வந்திருப்பதையும் குறிப்பிட்டார். மேலும் Malaysia மிகவும் அழகான நாடு என்றும் இங்கு வாழும் மக்கள் அன்பானவர்கள் என்றும் அவர் கூறினார். Malaysia வின் உணவு வகைகளும் கலை கலாச்சாரமும் மிகவும் வரவேற்கத்தக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நாட்டுடனான அவரது எதிர்பாராத பந்தம் அவரது தனித்துவமான பெயரிலிருந்து உருவாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் Malaysia வுக்கு செல்வதற்கான அவரது விருப்பத்தை கேட்டபோது அது தன்னுடைய பெயர் என்று அவர் பதிலளித்தார். இந்நிலையில் அவரின் அசாதாரண பெயருக்கு பின்னால் அவரது பெற்றோருக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கும் என்று ஒரு பயனர் பதிவிட்டுள்ளார். அவருக்கு Malaysia என்று பெயர் வைக்கப்பட்டுள்ள பெயரின் பின்னணியில் உள்ள கதையை அறிய தாம் விரும்புவதாகவும் மற்றொரு பயனரும் பதிவிட்டுள்ளார்.